ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் உலகிலேயே மிகப்பெரிய நாடு எதுங்கிறதாங்க பார்க்க போகிறோம். உலகிலேயே மிகப்பெரிய நாடு russia தாங்க. உலக நிலப்பரப்புலேயே பத்தில் ஒரு பங்கு russia தாங்க வச்சிருக்கு. ரஷ்யாவோட மக்கள் தொகை எவ்வளோ தெரியுங்களா? பதினாலு கோடியே முப்பத்தி ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஒம்பது பேருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் இங்கே குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. வருஷ வருஷம் இங்கே மக்கள் தொகை குறையறதா தான் சொல்கிறாங்க. இங்கே ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தான் இந்த விகிதாச்சாரம் மாறினதாக சொல்கிறாங்க. ரஷ்யாவோட அஃபிஷியல் நேம் ரஷ்யன் ஃபெடரேஷன். ரஷ்யாவோட கேபிட்டல் மாஸ்கோ. ரஷ்யாவோட official language Russian. Russia Asia மற்றும் யூரோப்போட டைம் ஜோன்ஸை ஷேர் பண்ணுதுங்க. இங்கே மொத்தம் பதினோரு டைம் ஜோன்ஸ் இருக்குதுங்க. ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவோட அலாஸ்கா செல்றதுக்கு நாலு கிலோமீட்டர் தூரம் தாங்க. விண்வெளிக்கு முதலில் சென்ற நாடு russia. விண்வெளிக்கு முதலில் மனிதனை அனுப்பிய நாடு russia. உலகில் மிக நீளமான ரயில் பாதை கொண்ட நாடு russia. உலகிலேயே இரண்டாவது பெரிய எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு உற்பத்தி செய்யும் நாடு russia. உலகிலேயே அதிக அளவு யுரேனியம் கொண்ட நாடு russia. யுரேனியம் தான் அணு ஆயுதம் செய்ய பயன்படுதுங்க. இப்போ தெரியுதா ரஷ்யாவோட யாரும் ஏன் போர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு? உலகிலேயே மிகப்பெரிய ஆழமான நன்னீர் ஏரி கொண்ட நாடு russia. vodka வை கண்டுபிடிச்சது கூட russia தாங்க. அங்கே குடிகாரர்களின் எண்ணிக்கை கூட அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனாலேயே அங்கே நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதாகவும் ஆண்களோட ஆயுட்காலம் குறைவாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.